கடைசி முனை அல்ல இந்தியாவின் முதல் முனையாக இருக்கும் குமரி மாவட்டத்தில் இருந்து மோடிஜி பேசவிருக்கிறார் கன்னியாகுமரியில் இருந்துதான் காஷ்மீர் என்று சொல்வார்களே தவிர காஷ்மீர் இருந்து கன்னியாகுமரி என்று சொல்வது இல்லை ஆகையால் குமரி முனி தனது சொந்தமாக்கிக் கொள்ளும் மோடிஜி அவர்கள் தற்பொழுது உங்களை சந்திக்கவிருக்கிறார் இன்றைக்கு என்னை நான் இரண்டு காரணங்களுக்காக நமது பாரதிய ஜனதா கட்சியில் நினைத்துக் கொண்டேன் ஒன்று இங்கு அன்பும் பாசமும் திகழ்கிறது இது வேறு இடத்தில் பார்க்க முடியாது அங்கு உருவபம்மைகள் தான் எரிக்கப்படும் உள்ளே இருப்ப போதும் எரிப்பார்கள் வெளியிலே சென்றாலும் எரிப்பார்கள் இதுதான் அங்கு உள்ள நிலைமை ஆனால் எங்கிருந்தாலும் தாய்மார்களை மதிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அதுதான் உங்கள் மகத்துவம் அதுபோன்று இன்றைக்கு பெண்களை மதிக்கக்கூடிய இடத்தில் பாரத பிரதமர் அவர்கள் இருக்கிறார்கள் இந்திய தேசத்தின் பெண்களை கரங்களை உயர்த்தி பிடிக்கும் இடத்தில் இன்று பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான பல்வேறு உதாரணங்களை அனைவரும் கோடிட்டு காண்பித்தார்கள் அதன் பகுதியாகத்தான் ஓரிரண்டு திட்டங்களை மட்டும் உங்கள் நினைவுக்கு கூற விரும்புகிறேன் முத்ரா திட்டம் அறுபத்தொன்பது சதவீத பெண்கள் தமிழ்நாட்டில் பயனடைந்திருக்கிறார்கள் தொழில் முனைவோர் எண்பத்தோரு சதவீத பெண்களாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் பயனடைந்தவர்கள் இதையெல்லாம் இல்லை என்று திராவிட கட்சிகள் மேம்போக்காக கொண்டு போகிறார்கள் நம்மிடம் டேட்டா உள்ளது டேட்டா டேட்டா அது உள்ளது தரவு உள்ளது மக்களை இவர்கள் ஏமாற்ற முடியாது பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி மக்களை ஏமாற்றுகிறார்கள் அதை நாம் மக்களிடம் பேச வேண்டும் அவ்வாறாக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கும் திராவிட கட்சி விட அதிகமா பணம் வாங்கி இருக்கிறாங்க எலக்ட்ரல் பாண்டில் அதுவும் கொஞ்சம் வருஷமே ஆட்சியில் இருந்து இதுதான் தகவல் ஸ்டேட் பேங்க் கொடுத்திருக்க தகவல் முதல்ல வெளிவந்தது இதுதான் எல்லாரை விட அதிகமா காசு வாங்கியிருக்காங்க வருஷம் மூணே வருஷம் தான் ஆட்சியில் இருந்திருக்கேன் மூணு வருஷம் முடியல பல ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சிகள் எல்லாம் தாண்டிட்டாங்க அதான் மகத்துவம் ஆனா குற்றம் சொல்றது என்னமோ ரொம்ப புண்ணியவான்கள் மாதிரி தூய்மைவாதிகள் மாதிரி பேசுவாங்க இன்னைக்கு பாருங்க நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த ட்ரக் கார்டலை எக்ஸ்போஸ் பண்ணாங்க போதை பொருள் தலை விரித்து ஆடுகிறது தமிழகத்தில் சிறுமிகள் கொல்லப்படுகிறார்கள் இந்த போதை பழக்கத்தின் காரணமாக நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதைதான் அவர் கூறினார் தாய்மார்களே குழந்தைகளே ஜாக்கிரதையாக இருங்கள் என்று நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூறினார்கள் பாரத பிரதமர் அவர்கள் தெல்ல தெளிவாக அந்த கருத்தை கூறினார்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிங்பின் தான் இந்தியா முழுக்க சப்ளை பண்றாரு பாருங்க தமிழ்நாடு இருக்கு பாருங்க நம்பர் போதைப் பொருள் இதுல தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிப்பட்ட ஆட்சி தான் இங்க திகழ்கிறது இத்தனை பேர் எம்பி போய் என்ன பிரயோஜனம் யோசிங்க பதினாலு பத்தொன்பது முப்பத்தொன்பது பேர் எம்பி என்ன போய் பண்ணாங்க எட்டு பேர் போறாங்க என்ன பண்ணாங்க வெறும் பதாகைகளை ஏந்திட்டு பார்லிமெண்ட் வெளியில இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து டீ குடிச்சிட்டு தூங்கிட்டு வந்துட்டாங்க இதான் நடந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன நடந்துச்சு ஒன்னும் நடக்கல மக்களாகிய நீங்கள் சிந்திக்க வேண்டும் யார் பாராளுமன்றத்திற்கு சென்றால் தமிழகம் நன்மைகளை பெறும் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் பாரத பிரதமரின் கரங்களை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டுமானால் தாமரை மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த பெண் சமுதாயம் கேட்டுக்கொள்கிறது பெண்களை வஞ்சிக்கும் இந்த கட்சிகளை நிராகரியுங்கள் காங்கிரஸ் கட்சி என்ன கம்மியா அண்ணன் சரத்குமார் அவர்கள் சொன்னாங்க திராவிட கட்சியில் இருக்கிற அந்த வாரிசு அரசியல் காங்கிரஸ் என்ன இருக்கு அப்பா ராஜ்யசபா லோக்சபா அப்பா லோக்சபா எம்எல்ஏ அப்பா எலக்ஷன் நிற்பாரு தோத்துருவாரு இறந்துட்டா மீண்டும் அப்பாவே எம்எல்ஏ இப்படி வெறும் அப்பா புள்ள அப்பா புள்ள தலைவர்கள் எம்எல்ஏ எம்பி இவங்க மட்டுமே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருப்பாங்க எந்த சாமானிய மனிதர்களுக்கோ பெண்களுக்கும் அங்கே இடமே கிடையாது இதுதான் நிலைப்பாடு அந்த இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் மட்டுமே அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் பெண்களாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள் இன்றைக்கு பெண்கள் அதிகம் அலங்கரிக்கும் அரசியல் தளம் என்பது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டுமே இருக்கிறது கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நாரி சக்தி அபியான் என்ற திட்டத்தை தொடங்கி வைக்கும் பொழுது அவர் கூறினார் இன்றைக்கு பெண்கள் ஆங்கிலத்தில் கூறியிருந்தார் women are not just to contribute or participate they should be involved in the policy making policy formulation and in leadership roles இவராக அவர் கூறியிருக்கிறார் அதன் தமிழாக்கம் பெண்கள் வெறும் அரசியல் தயனத்தில் பயணத்தில் பயணிக்கக்கூடியவர்களாக மட்டுமே பார்வையாளர்களாக மட்டுமே இருக்கக்கூடாது அவர்கள் சட்டம் இயற்றும் இடத்தில் இடத்தில் பெண்கள் இருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை கூறிய ஒரே தலைவர் இந்த நாட்டின் தலைவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள்தான் எனவே நாம் அவரின் கரங்களை உயர்த்தி பிடிக்க தமிழகத்தில் இருந்து அனைத்து தொகுதிகளும் வென்றெடுத்து பாராளுமன்றத்தை சென்றடைவோம் என்று கூறி சூழறைத்து நம் பயணத்தை தொடங்குவோம் என்று கூறி மீண்டும் மோடி மீண்டும் வேண்டும் வேண்டும் மீண்டும் நன்றி வணக்கம் இந்த வலதுவரம் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல காவல்துறையினுடைய அதிகாரிகள் தயவு செய்து கொஞ்சம் ஓபன் ஏன்னா பின்னாடி கொஞ்சம் வெயிலா இருக்கு ஒரு நிக்கலாம் தயவு செய்து கொஞ்சம் ஓபன் பண்ணி விடுங்க திறந்து விடுமாறு உங்களை பணிபன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஏன்னா தொண்டர்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நிற்கலாம் நின்று பார்க்கலாம் அதுக்கு வாலண்டியர்ஸ் பிஜேபி வாலண்டியர்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க இளைஞர் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் அம்மா சார் அந்த காவல்துறை அதிகாரி கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விடுங்க சார் தொண்டர்கள் நீங்க வாங்க அந்த இடத்துக்கு வாங்க அந்த முன்னாடி இருக்கக்கூடிய வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வாருங்கள் அதற்கு அடுத்தபடியாக